வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நேற்று கூட ஒரு ஜன்னு ஒன்றும் i20யும் ஒன்று போட்டிருந்தேன். நல்ல வியூஸு, நல்ல கமெண்ட்ல கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு பெரிய வீடியோ போடுப்பான்னு சொல்லிட்டு. ஒரு 40 வண்டி லைனாக இருக்குதுங்க. அட்டகாசமாக ஒன்று ஒன்றா தெறிக்க தெறிக்க போட போகிறேன். அட்டகாசமாக ரெனால்டு பல்ஸு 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 எவ்வளோ பார்த்தீங்கன்னா 2013 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் கம்மி ரேட்டு தான். எவ்வளோ? வெறும் 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க கஸ்டமர். கம்மி ரேட்டு தான், வந்து எடுத்துன்னு போயிடுங்க. 40 வண்டிக்கு இது 40 வண்டி போகிறோம் பாருங்க. அட்டகாசங்க. ஒரு டாக்ஸி டிரைவர் ஓட்டலாம், ஒரு வண்டி வியாபாரத்துக்கு லாங்கில் டிரைவ் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. வண்டி வந்து டீ போர்டு வண்டி, டீ போர்டு வண்டிங்க. இண்டிகா 2016 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு எவ்வளோ? வெறும் 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க கஸ்டமர். கம்மி ரேட்டு தான். ஒரு டாக்ஸி டிரைவர் அழகாக ஓட்டி போகலாம். டீ போர்டு வண்டி சூப்பராக இருக்கும், விட்றாதீங்க. அட்டகாசமா டாட்டா சுமோங்க. டாட்டாலே செம்மையா இருக்குங்க வண்டி. டாட்டா சுமோங்க. என்ன மாடல் பார்த்தீங்கன்னா 2018 அப்படின்னு சொல்லேன்னு பார்த்தீங்களா, 2008 மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க. நான் கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 லட்ச ரூபா சொல்லுவாங்க. எவ்வளோ? 2 லட்ச ரூபா. 2 லட்சம் வச்சு கூட வாங்கி தரேங்க கம்மி ரேட்டுக்கு. அட்டகாசமான ஈகோ ஸ்போர்ட்ஸு வேற லெவலுக்கு இருக்குதுங்க வண்டி. செம்மையாக இருக்குதுங்க வண்டி ஓட்டி பார்த்தா. 14 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு எவ்வளோ? கஸ்டமர் 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. வச்சு கூட வாங்கி தரேங்க, வச்சு வாங்கி தரேங்க. அட்டகாசமா ஹோண்டா அமேஸ் ஆட்டோமேட்டிக் வண்டி செம்மையா இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அட்டகாசமாக இருக்கும் ஆட்டோமேட்டிக் வண்டி. 14, 5 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கும் பாருங்க. ஹோண்டா அமேசிங் அட்டகாசமாக ஜென்னுங்க. என்ன மாடல் பார்த்தீங்கன்னா 2001 மாடலுங்க. ஷாப்பியில் போடுறோம்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 75,000 கேட்குறாங்க கஸ்டமரு. கம்மி ரேட்டு எடுத்துன்னு பாருங்க. அட்டகாசமாக சாண்ட்ரோ பிளாக் கலர் சூப்பராக இருக்குதுங்க வண்டி. ப்ளூ கலருங்க, சூப்பராக இருக்குது. 2008 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. எடுத்துன்னு போயிடுங்க, கம்மி ரேட்டு தான், நல்லா இருக்கும் வண்டி. இது பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஃபோர்டு ஃபியஸ்டா ரெட் கலரு, 14 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் 2 லட்சம் நான் தரேங்க. நீங்கள் வரீங்க, கம்மி ரேட்டு தான், சீப்பான ரேட்டு தான், வாங்க, கம்மி ரேட்டில் பண்ணி தரேன். இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. லொக்கேஷன் கூட நான் டேக் பண்ணுறேன். நல்லா அதே மாதிரி பாருங்கள், இண்டிகாங்க, டாட்டா இண்டிகா 16 மாடலே, ஒரே ஓனர் தான். கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி ரேட்டு எடுத்துப்பாங்க. அதே மாதிரி எஸ்டிமா வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வெஹிக்கிள் 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். அதே மாதிரி பாருங்கள், இன்னைக்கு முருகருக்கு உகந்த நாள் பாருங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசங்க. இன்னைக்கு வந்து தைப்பூசம் காலைல முருகர் கோயிலுக்கு போயிட்டு மலைமாலை, எங்கள் ஊர் மலைமாலை முருகர் கோயில் அங்கே போயிட்டு சாமிக்கு வந்துட்டு அப்புறம் அன்னதானம் பண்ணிட்டு வந்துருங்க. போயிட்டு சரி வீடியோ போடலாம் தான் வந்திருக்கேன். 40 அண்ணி மலைக்கு சொல்கிறேன் பாருங்க. சும்மா பாருங்கள், ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். சும்மா டாட்டா சும்மா கோல்டு 12 2 1. நான் கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஒரு 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி ரேட்டு தான், வந்து எடுத்துன்னு போயிடுங்க. கம்மி ரேட்டு தான், ஒரு 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க, எடுத்துன்னு போயிடுங்க. அட்டகாசமாக ஃபோர்டு ஃபியஸ்டாங்க, சில்வர் கலரு, 2014 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க, எடுத்துன்னு போயிடுங்க. கம்மி ரேட்டு தான். பாருங்க, XUV 500னாலே ஒரு கெத்துங்க. சும்மா அப்படியே கம்பீரமாக நிற்கிது பாருங்க. XUV 500னால ஒரு கெத்து தான். மகேந்திரா வண்டினா அப்படிதாங்க எல்லாமே. 2014, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி ரேட்டு வந்து எடுத்துன்னு போயிடுங்க. சீப்பான ரேட்டுங்க. i20 பாருங்க, ரெட் கலரு, 16, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கம்மி ரேட்டாக சொல்லிக்கிறாங்க, ஒரு 4 லட்ச ரூபா சொல்கிறீங்க. அஸ்டாங்க, i20 Asta, latest model, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஈகோ விட்றாதீங்க. ஈகோ பார்த்து ஈகோ நல்லா தான் இருக்கும். 18, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி ரேட்டு தான், வந்து எடுத்துன்னு போயிடுங்க. அதே மாதிரி இந்த i20 பாருங்கள், ரெட் கலரு. இது பார்த்தீங்கன்னா இது 12, ரெண்டு ஓனருங்க. இது கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க, எடுத்துன்னு போயிடுங்க. இது பாருங்க, இதுவும் அதே ஃபோர்டு ஃபியஸ்டாங்க, சூப்பராக இருக்கும், சில்வர் கலரு. கஸ்டமரு 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கும், விட்றாதீங்க, நச்சுன்னு இருக்கும். ஸ்பார்க்கு 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. கம்மி ரேட்டு தான், சீப்பான ரேட்டு தாங்க. ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலே 2 லட்ச ரூபாய்க்குள்ள அந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க இருக்கும். வாங்க, கம்மி ரேட்டுங்க. அதே மாதிரி பாருங்க, செவர்லெட் பீட்டுங்க, ரெட் கலரு, சூப்பராக இருக்குங்க வண்டி, அட்டகாசமாக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2012, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கம்மி சீப்பான ரேட்டுங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கம்மி ஒரு 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க கஸ்டமர். கம்மி சீப்பான ரேட் வந்துட்டுன்னு போயிடுங்க. டீசலுங்க, சூப்பராக இருக்கும். அட்டகாசமான நம்ம ஸ்விஃப்ட்டு, பிளாக் கலர் ஸ்விஃப்ட்டுங்க, சூப்பராக இருக்குதுங்க. ஒரு மினி குக்கர் மாதிரி இருக்குதுங்க, அழகாக இருக்குங்க. நாலு வீல் நல்லா வீல் அட்டகாசமாக இருக்கும். என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு தான், வெறும் 2 லட்ச ரூபாய் கொடுத்துருங்க. ஸ்விஃப்ட்டுங்க, அட்டகாசமாக இருக்கும். கம்மி ரேட்டு தான், விட்டுறாதீங்க. அட்டகாசமாக ஆல்டோ பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. 2008 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 1.5 ரூபாய் சொல்கிறாங்க. கம்மி ரேட்டு தான், திரும்ப பாருங்க. ஏசியில் பக்காவாக இருக்குங்க. நாலு வீல் அலாய் வீலுங்க, செம்மையாக இருக்கும், விட்றாதீங்க. அதே மாதிரி பாருங்க, நிசானில் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் வண்டி இது. 14, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கம்மி சீப்பான்ற ரேட் சொல்லிக்கிறாங்க. எவ்வளோ? வெறும் 2 லட்ச ரூபா நான் குத்துறேங்க. இது நிசானில் டேட்சன் சொல்லுவாங்க, டேட்சன் சூப்பராக இருக்கும், விட்றாதீங்க.
டட்சன் இது சொல்லுவாங்க, பேர் தெரியலன்னு மன்னிச்சுங்க. அட்டகாசமாக இண்டிகா விஸ்தாங்க, சூப்பராக இருக்கும். ப்ளூ கலரு நிறைய பேர் விஸ்தா தாங்க கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி தான் நல்லாயிருக்கும் பாருங்கள். கம்மி ரேட்டு தான் இது. கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா 2010 மாடல் ரெண்டு ஓனர். கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,50,000 சொல்கிறாங்க. எடுத்துன்னு போயிடுங்க. அட்டகாசமாக டாட்டா கோல்டுங்க, சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பஸ்ஸு ரிலீஸ் பண்ண சுமோங்க இது, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ரேஞ்சில் சுமோ இது சூப்பராக இருக்கும். டயர்லாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. 10 மாடல் ரெண்டு ஒன்று. கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணுறாங்க. ஒரு 1.95 அந்த மாதிரி ரேஞ்சு கூட எடுத்துறாங்க. கம்மி ரேட்டு தான், விட்றாதீங்க. மேலே சைடில் பாருங்கள், சில்வர் கலர், அதுவும் நல்லாயிருக்கும். அது ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 4 ரூபா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 2.50 சொல்கிறாங்க. நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் பண்ணுங்கள். அம்மா அப்பா விட்றாதீங்க. அம்மா அப்பா தான் உலகம் தெய்வம் எல்லாமே. நான் எல்லா வீடியோலும் சொல்லியிருப்பேன், அம்மா அப்பா மட்டும் விட்றாதீங்க. இந்த சென்னை டு வேலூர் டு சென்னை போகிற ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸுங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கம்மி ரேட்டு தான், எல்லா காரும் கம்மி கம்மி ரேட்டில் தரோம். நல்ல பெஸ்ட் குவாலிட்டியாகவே பண்ணி தரோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் போய் என்ன ஃபாலோ பண்ணுங்கள், லோ பட்ஜெட் குட்டி சரவணன். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்கள். நன்றி.